sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு ஆடி வெள்ளி. இந்த நல்ல நாள்ல பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்று மேஷராசி நேயர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் கேதுவுடன் இருப்பதும், நாலாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதும், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்திற்கும் நீங்கள் முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக அமைகிறது. இன்று பெண்கள் குறிப்பாக பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் அம்மன் ஆலய வழிபாடை செய்யலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். உங்களினுடைய சகோதர சகோதரிகளை சந்திப்பது, குடும்பத்தில் இருந்து கொண்ட பிரச்சனைகளை பேசுவது உங்களுக்கு நல்ல ஒரு முடிவை தரும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவதோடு மட்டுமல்லாமல் அவர்களிடத்தில் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் தீரும். ரிஷபராசி அன்பர்கள், இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த அலுவலக பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு சாதகமாக மாறும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். ராசிநாதன் ராசியிலேயே இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற நாளான இருந்தாலும் கூட ஒரு சிலருக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சின்ன சின்ன மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். ஆகவே பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள் முறையே நீங்கள் மருத்துவரை சென்று பார்ப்பது நல்லது. மிதுன ராசி அன்பர்கள், ஆடி வெள்ளிக்கிழமையான இன்றைய நாளில் மிதுன ராசி நேயர்களுக்கு அம்மன் அருள் பரிபூரணமாக உண்டு. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு காலை வேளையிலேயே நற்செய்திகள் காத்திருக்கிறது. இந்த ஆடி வெள்ளிக்கிழமை என்று மிதுன ராசியில் திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தன லாபம் கிடைக்கக்கூடிய நாளாகவே இருக்கும். நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். அலுவலக பிரச்சனைகள் மற்றும் அலுவலக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள், இந்த கடகராசி அன்பர்களுக்கு சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். வந்து சேர வேண்டிய பணபாக்கிகள் இன்று கைக்கு வந்து சேரும். கடன் பிரச்சனைகள் தீர நண்பர்களின் உதவி மனதிற்கு சந்தோஷத்தை தரும். இன்றைய நாளில் இந்த கடகராசி நேயர்களுக்கு சற்று அலைச்சல்கள் மிகுந்த நாளாகவே அமைகிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசிக்காரர்களுக்கு சற்று மன சஞ்சலங்கள் ஏற்படும். கிரக நிலைகள் சிம்மராசிக்காரர்களுக்கு சற்று மன சஞ்சலத்தை கொடுக்கலாம். குடும்ப விஷயமாக இருக்கலாம், கணவன் மனைவி மற்றும் தனிப்பட்ட விஷயங்களாகவும் இருக்கலாம். ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது தலை தூக்கும். உங்களினுடைய நெருங்கிய நண்பர்களோ அல்லது நெருங்கிய உறவினர்களோ அவர்களினுடைய உடல் ஆரோக்கிய குறைபாட்டால் உங்களுக்கு மன சஞ்சலங்களும் ஏற்படலாம். லாபத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு மற்றும் கடன் பிரச்சனைகள் தீர்க்க வழி பிறக்கும். இன்றைய நாளில் ஆடி வெள்ளிக்கிழமையில் சர்ப்ப ஆலயங்களை வழிபாடு செய்வது நல்லது. கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று தொலைதூர செய்திகள் நன்மையை தரும். புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். அலுவலகத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். நீண்ட நாளாக இருந்த வந்த கணவன் மனைவி உறவில் விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவது நல்ல ஒரு மன சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பாராத வெற்றி செய்திகள் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்த ஒரு சில அலுவலக விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக மாறும். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு மனம் நிறைந்த நாளாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். விருச்சிக ராசி அன்பர்கள். இன்று நாள் முழுவதுமே இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சற்று மன போராட்டங்கள் இருக்கலாம். சந்திரனின் சஞ்சாரம் பாக்கியத்தில் இருப்பதும் மற்றும் பத்தாம் இடத்தில் செவ்வாய் கேது இருப்பதும் சின்ன சின்ன மன உளைச்சல்கள் வந்து போகலாம். பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. குறிப்பாக கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று குடும்பத்தில் சகோதர சகோதரிகள் மூலமாக பிரச்சனைகள் வருவதற்கோ அல்லது குடும்பத்தாரிடையே வாக்குவாதங்கள் வருவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. வார்த்தைகளில் கவனம் தேவை. தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று தேவையில்லாத அலைச்சல்கள் காத்திருக்கிறது. உங்களினுடைய குடும்ப நண்பர்கள் மூலமாக இன்று பிரச்சனைகளை தீர்க்கலாம். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சிவன் ஆலயத்தில் அரிசி தானம் செய்வது நல்லது. எதிர்கொண்டிருக்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். அலுவலக ரீதியாக அலைச்சல்களும் இந்த அலைச்சல்கள் மூலமாக சில நன்மைகளும் நடக்கலாம். மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு பிள்ளைகள் மூலமாக இன்று நற்செய்திகள் உண்டு. விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாளில் பெருமைகளும் மற்றும் அலுவலக ரீதியாக பணப்புழக்கங்களும் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். தொலைந்த பொருட்கள் மீண்டும் கிடைக்க இன்று வாய்ப்புகள் உண்டு.
கும்பராசி அன்பர்கள், புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சூரிய பகவான் இன்று உங்களுக்கு அலைச்சலை தந்தாலும் கூட வியாபாரத்தில் முன்னேற்றத்தை தருவார். புதிய வியாபார முயற்சிகளுக்கு இன்று நல்ல வெற்றிகள் உண்டு. தொழில்காரக்கன் செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருப்பது கும்பராசிக்காரர்களுக்கு சற்று குழப்பத்தை கொடுக்கலாம். இருந்த போதிலும் இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் இன்றைய நாளில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமான நாளாக இருக்கும். ஐந்தாம் இடத்தில் சந்திரன் சூரியனுடன் இருப்பது குடும்பத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரும். இரண்டாம் இடத்திற்கான செவ்வாய் கேதுவுடன் இருப்பது நீங்கள் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சில கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு மனதளவில் சின்ன சஞ்சலங்களையும் மற்றும் வருத்தத்தையும் தரலாம். புதிய கடன் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. இன்று உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு.